என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? நான் ஆசைப்பட்டது எனக்கு கிடைக்கல, என் கண் முன்னாடியே அந்த வாய்ப்பு வேற ஒருத்தருக்கு போயிருச்சுன்னு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்துருக்கீங்களா? ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பஸ்ஸில் ஏறுறீங்க, உங்களுக்கு பிடிச்ச ஜன்னலோரத்து சீட்டில் வேற ஒருத்தன் உட்காந்துட்டான். இப்போ வருத்தப்பட்டு என்ன பயன்? சரி, விதி அவ்வளவுதான்னு நீங்க ஓரமா நின்னுட்டு வர்றீங்க. ஆனா அடுத்த ஸ்டாப்ல அந்த ஆள் இறங்கிடுறான். இப்போ நீங்க அந்த ஜன்னல் சீட்ல போய் உட்காரும்போது தான் தெரியுது, முதல்ல இருந்த சீட்டை விட இப்போ நீங்க உட்கார்ந்திருக்கிற இந்த சீட்ல காத்து எவ்வளவு ஜில்லுன்னு வருதுன்னு. வாழ்க்கையும் இதே மாதிரி தான் நண்பா. சில விஷயங்கள் உங்களை விட்டு போகுதுன்னா அதை விட சிறந்தது உங்களுக்காக காத்துட்டு இருக்குன்னு அர்த்தம். உங்க தகுதிக்கு குறைவான ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்தா காலம் அதை உங்ககிட்ட இருந்து பிடுங்கிக்கும். ஏன்னா உங்க தகுதிக்கு ஏத்த ஒரு பெரிய வெற்றி பின்னாடியே வந்துட்டு இருக்கு. விதை மண்ணுக்குள்ள மறையும் போது அது செத்து போச்சுன்னு அர்த்தம் இல்ல, அது மரமாக போகுதுன்னு அர்த்தம். உனக்கானது எவ்வளவு தாமதமானாலும் உன் முகவரி மாறாமல் உன்னை தேடி வந்தே தீரும். அதனால இழந்ததை நினைச்சு அழாத, கிடைக்க போறதுக்காக உழைக்க ஆரம்பி.